Audio Jungle.
புனித சவேரியார் மேல்நிலைப்பள்ளி பொரத்தாக்குடி இன்றைய தினம் பவள விழா கண்டு மகிழ்கின்றது. கடந்த 75 ஆண்டுகளாக இப்பள்ளி பல பெருமைமிகு முன்னாள் மாணவர்களை உருவாக்கி சமூகத்தின் எல்லா நிலைகளிலும் அவர்கள் சிறப்பாக செயல்பட அடித்தளமாக அமைந்திருக்கிறது. இந்த பள்ளியினுடைய பவள விழா கொண்டாட்டத்தில் சென்னை மயிலை பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி அவர்களும், குடந்தை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜீவானந்தம் அமலநாதன் அவர்களும், இன்னும் அருட்தந்தையர்கள், அருட்பணியாளர்கள், முன்னாள் ஆசிரியர்கள், சிறப்பு விருந்தினர்கள் பலர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பவள விழா வாழ்த்துக்களை எல்லோரோடும் பகிர்ந்து கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். நன்றி.
வேற எதுவும் சொல்ல விரும்புறீங்களா சார்?
இந்த பள்ளி இன்னும் பல நிலைகளிலே வளரும். எல்லா உள்கட்டமைப்பு வசதிகளும் உருவாக்கியிருக்கிறோம். நிச்சயமாக இன்னும் அடுத்தடுத்த நிலையிலே மாணவர்களை சிறப்பான எதிர்காலத்திற்கு நல்ல அதிகால தலைமுறையை உருவாக்கி மகிழ்வோம்.
சார், தமிழக அரசுக்கு எதுவும் கோரிக்கை வைக்கிறீங்களா?
கோரிக்கை ஏதாவது வைக்கிறீங்களா?
கல்வித்துறையிலே நாங்கள் சிறப்பாக பணி செய்வதற்கு கல்வித்துறை எங்களுக்கு பின்புலமாக இருக்கிறது. நிச்சயமாக அந்த கல்வித்துறையினுடைய செயல்பாடுகளை ஒரு உதவி பெறும் பள்ளி என்ற நிலையிலே நாங்கள் சிறப்பாக செயலாற்றுவோம். நன்றி.
உங்கள் பேர் சார்? பேர் சார்?
ராபர்ட் செல்வன், தலைமை ஆசிரியர், புனித சேவியர் மேல்நிலைப்பள்ளி, பொரத்தாக்குடி.
Okay sir, thank you sir.